அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டு சந்திர கிரகணம் எப்போ வருது என்பதை பற்றியும், சந்திர கிரகணத்தின் போது எந்த வழிபாடு செய்தால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும், சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த ஆண்டு சந்திர கிரகணம் எப்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி, அதாவது வரும் ஞாயிற்றுக்கிழமை. சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் அளவில் சந்திர கிரகணம் துவங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரையில் இருக்கிறது. இப்ப சந்திர கிரகணத்தின் போது என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரு மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை ஆயிரம் முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்குது. அப்போ சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு மந்திரம், உதாரணத்துக்கு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் சக்தி பராசக்தி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஓம் கணேசாய நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, இது போன்ற எளிமையான மந்திரங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு மந்திரத்தை சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல எத்தனை முறை இந்த மந்திரத்தை உங்களால சொல்ல முடியுமோ நீங்க சொல்லலாம். உதாரணத்துக்கு இருபத்தி ஒரு முறை அல்லது ஐம்பத்தி ஒரு முறை அல்லது நூத்தி எட்டு முறை, அதுபோல உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஒரு முறை மந்திரம் சொன்னாலே நமக்கு ஆயிரம் முறை சொன்ன பலன் கிடைக்குது. அப்போ பத்து முறை சொன்னா பத்தாயிரம் முறை மந்திரத்தை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். குறைந்தது ஒரே ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறையாவது சந்திர கிரகணம் நிகழும் போது நீங்க சொல்லுங்க. இந்த எளிமையான மந்திரங்களை தொடர்ந்து நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம், தேவாரம், திருவாசகம், கந்த சஷ்டி கவசம் போன்ற நூல்களையும் நீங்க படிக்கலாம். ஒருவேளை இந்த நூல்களை படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கல அப்படின்னா யூடியூப்லயே இந்த நூல்கள்லாம் ஆடியோ வெர்ஷன்ல அவைலபிளா இருக்கு. அந்த ஆடியோவை கேட்கறதுனாலேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்ப சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம். கிரகணம் நடக்கிறப்போ உணவு உண்ணக்கூடாது. அதனால கிரகணம் நடக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னாடியே நீங்க உணவு சாப்பிட்டுருங்க. அதே போல சமைக்கும் போது மறுநாளுக்கு உணவு மீதி எடுத்து வைக்கிறத போல சமைக்காதீங்க. அன்றைய வேலைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சமைங்க. அதே போல பூஜை பொருட்கள்லாம் விற்கக்கூடிய கடையில தர்பை புல் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த தர்பை புல்லை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் போன்றவற்றின் மேல கிரகணம் நிகழ்வதற்கு முன்பாகவே வச்சிருங்க. கிரகணம் முடிந்த மறுநாள் வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் காலையில உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு மறக்காம போயிட்டு வாங்க. நான் இதுவரைக்கும் சொன்ன இந்த விஷயங்களை மட்டும் சந்திர கிரகணத்தின் போது கடைபிடித்தால் போதுமானது. சந்திர கிரகணத்தை பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா ரீப்ளே பண்ணுவேன். இந்த வீடியோவில் சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவங்களும் சந்திர கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். அதே போல இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதே போல அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.